சலூன் கடைக்கு போனால் வெட்டுவாங்க டிசைன் டிசைனாக ஹேர் ஸ்டைலு. எங்கள் கிளாஸ்லேயே நான் தான் இப்போது மா ஸ்டைலு.
முள்ளம்பன்றி படுக்க போட்ட மாதிரி ஒரு manda. ஆ, இது மாசு ஸ்டைலு மாவு ஸ்டைலுந்து.
எவ்வளோ ஆச்சுன்னு?
100 ரூபாப்பா.
150 ரூபா வச்சுக்கோ. Take it, take it. வரட்டா.
தம்பி வாப்பா, அடுத்தது உனக்கு தான். உனக்கு எப்படிப்பா வெட்டணும் தம்பி?
எனக்கானா? எனக்கு வந்து ஏலே உனக்குண்டா மாப்பிள்ள அண்டார்டிகாலேருந்து.
எப்படா இருக்க மாப்பிள்ள? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ அந்த ஊர்லேருந்து?
இன்னைக்கு வெட்டின மாதிரி தான். நேத்தா மாப்பிள்ள ஊர்ல இருந்தே வந்தேன். ஒரு சோழியா வெளியே கிளம்புறேன், கொஞ்சம் முடிய மட்டும் வெட்டி விட்டுறேன். என்ன தம்பி, நான் வெட்டிக்கிட்டா? நாடா ஆமா வாய்ஸ் மாதிரி இருந்தவன் அர்ஜுன் தாஸ் வாய்ஸ் மாதிரி பேசுறான். ஒருத்தன் நாடானா அர்னால்டோட அண்ணன் பையன் மாதிரி இருக்கிறான். இன்னொருத்தன் நாடானா மார்க்கண்டியோட மாமா பையன் மாதிரி இருக்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குமுறு குமுறுனானுங்கன்னா நான் என்னத்துக்கு ஆகுறது? நான் வேற ஓமக்குச்சியோட ஒன்று விட்ட சித்தப்பா பையன் மாதிரி இருக்கிறேன். இவனுங்காட்டி தாங்குவானா? நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம பொறுமையாகவே வெட்டிக்கலாம். அண்ணே வாங்கண்ணே, நீங்கள் வெட்டிக்கோங்க, உங்களுக்கு இல்லாதா. ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. Thank you.